வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் சாதாரண மனிதர்களாக வாழ வரவில்லை. அவர்கள் ஒரு உணர்வாக, ஒரு ஓசையாக, ஒரு மௌனமாக வாழ வருகிறார்கள். இவர்களின் வெளிப்புற வாழ்க்கை எளிமையாக தோன்றினாலும் உள்ளே ஒரு முழு கடல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். உணர்ச்சிகள், கனவுகள், நினைவுகள், கருணை, மன்னிப்பு இவை அனைத்தும் ஒன்றாக கலந்து ஒரு தனித்துவமான மனிதரை உருவாக்கும். உலகம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மீனம் ராசிக்காரர்களின் மனம் மென்மையும் மனித நேயத்தையும் விடாது பிடித்து கொள்கிறது. மீனம் ராசிக்காரர்களின் சிந்தனை நேர்கோட்டில் பயணிக்காது. அது வளைந்து சுழன்று ஆழமாக சென்று மறைந்துள்ள உண்மைகளை தேடும். இவர்களின் கற்பனை சக்தி அபாரமானது. ஒரு சாதாரண விஷயத்தையும் ஒரு கவிதையாகவும் ஒரு காட்சியாகவும் ஒரு ஆன்மீக அனுபவமாகவும் மாற்றும் திறன் இவர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் இவர்கள் உண்மையை தவிர்த்து கனவில் வாழ்கிறார்கள் என்று சொல்லப்படலாம். ஆனால் அந்த கனவுகளே இவர்களின் உயிர், அவர்களின் அடையாளம். மீனம் ராசிக்காரர்களின் இதயம் எல்லோருக்கும் திறந்திருக்கும். ஒருவரின் வலியை கேட்டால் அது தங்களுக்கே நடந்தது போல உணர்வார்கள். மன்னிப்பில் இவர்கள் வல்லவர்கள். பழிவாங்கும் எண்ணம் இவர்களின் இயல்பில் இல்லை. சில நேரங்களில் இந்த அளவில்லா கருணையே இவர்களுக்கு வலியாக மாறும். ஆனால் அதையும் தாங்கிக் கொண்டு பிறருக்காக நின்று உதவி செய்து உலகத்தின் கடினத்தன்மையை சற்று மென்மையாக்கும் பணியை இவர்கள் தொடர்வார்கள். மீனம் ராசிக்காரர்களின் காதல் சாதாரண காதல் அல்ல, அது ஆன்மா தொடும் காதல். உடல் ஈர்ப்பை விட மன இணைப்பையே அதிகம் மதிப்பார்கள். காதலில் முழுமையாக கரைந்து விடுவார்கள். தங்களை மறந்து கூட அன்பு செலுத்துவார்கள். சரியான துணை கிடைத்தால் அவர்கள் வாழ்க்கையை ஒரு கனவு பயணமாக மாற்றுவார்கள். ஆனால் தவறான உறவில் சிக்கினால் அதிகம் காயமடைவதும் இவர்கள்தான். அதனால் காதலில் மீனம் ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியவர்கள். மீனம் ராசிக்காரர்கள் ஒரே மாதிரியான இயந்திர வாழ்க்கைக்கு பொருந்த மாட்டார்கள். கலை, இசை, எழுத்து, சினிமா, ஓவியம், ஆன்மீகம், மருத்துவம், சமூக சேவை, ஆலோசனை போன்ற துறைகளில் இவர்கள் பிரகாசிப்பார்கள். பணத்தை மட்டும் நோக்கமாக கொண்ட வேலைகள் இவர்களை நீண்ட நாள் திருப்தி அடைய வைக்காது. இந்த வேலை யாருக்காவது நன்மை தருகிறதா என்ற கேள்வியே இவர்களின் உண்மையான வழிகாட்டி. மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு வழிமுறை. ஒரு காலங்களில் பண ஓட்டம் ஏறத்தாழமாக இருக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத உதவிகள், திடீர் வாய்ப்புகள் வாழ்க்கையை சீராக்கும். தேவையான நேரத்தில் தேவையான உதவி கிடைப்பது இவர்களின் மறைமுக அதிர்ஷ்டம். பணத்தை சேர்ப்பதை விட பணத்தை பின்னுள்ள பாதுகாப்பை தேடுவார்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு தனிமை என்பது வெறுமை அல்ல, அது சக்தி. அமைதியான இடங்கள், இயற்கை, நீர், மௌனம் இவை இவர்களின் உள்ளத்தை நிரப்பும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் ஆன்மீக தேடல் இயற்கையாகவே வரும். தியானம், பிரார்த்தனை, சேவை அல்லது கலை எதிலோ ஒன்றில் மூழ்கி உள்ளார்ந்த அமைதியை அடைவார்கள். அந்த அமைதியே இவர்களின் உண்மையான வெற்றி. மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறந்தது சத்தமாக வாழ அல்ல, மென்மையாக மாற்றம் செய்ய. அவர்களின் அன்பு, கருணை, கனவு இவை உலகத்தை இன்னும் மனிதமாக்கும். அவர்கள் உடைந்தாலும் பிறரை உடைக்க மாட்டார்கள். காயமடைந்தாலும் குணப்படுத்தும் சக்தியுடன் தான் இருப்பார்கள். இதுவே மீனம் ராசிக்காரர்களின் மகத்துவம். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை இயக்குவது வெளிப்படையான முடிவுகள் அல்ல, உள்ளிருந்து எழும் மென்மையான குரல்கள். இவர்களுக்கு உள்ளுணர்வு என்பது ஒரு வரம். யார் உண்மையுடன் இருக்கிறார்கள், யார் முகமூடி அணிந்திருக்கிறார்கள் என்பதை வார்த்தை இல்லாமலே உணர்ந்து விடுவார்கள். கனவுகள் இவர்களிடம் சாதாரண காட்சிகள் அல்ல. சில கனவுகள் எச்சரிக்கையாகவும் சில கனவுகள் வழிகாட்டுதலாகவும் தோன்றும். அந்த கனவுகளை புறக்கணிக்காமல் கவனித்தால் வாழ்க்கையின் பல குழப்பங்கள் தானாகவே தெளிவாகும். மீனம் ராசிக்காரர்கள் பல பிறவிகளின் கருணையை ஒரே வாழ்க்கையில் சுமந்து வந்தவர்கள் போல இருப்பார்கள். காரணமில்லாத ஈர்ப்பு, சிலரிடம் உடனடி நெருக்கம், சில இடங்களில் காரணமில்லாத அமைதி, இவை அனைத்தும் கர்ம பிணைப்புகளின் அறிகுறிகள். கடந்த பிறவியில் செய்த நல்ல செயல்கள் இந்த பிறவியில் தேவையான நேரத்தில் உதவியாக வந்து சேரும். அதே நேரத்தில் தீர்க்கப்படாத கர்மா மென்மையான சோதனைகளாக மட்டும் வரும், கடுமையான தண்டனைகளாக அல்ல. மீனம் ராசிக்காரர்களுக்கு தனிமை என்பது வழியல்ல, அது சுத்திகரிப்பு. கூட்டத்தில் சேர்ந்த மனம் தனிமையில்தான் மீண்டும் சுவாசிக்க தொடங்கும். அந்த மௌன நேரங்களில் வாழ்க்கையில் உண்மையான அர்த்தம் மெதுவாக வெளிப்படும். சிலருக்கு இது தியானம் மூலம், சிலருக்கு இது இசை மூலம், சிலருக்கு சேவை மூலம் நிகழும். ஆனால் ஒருமுறை அந்த ஆன்மீக விழிப்பு வந்துவிட்டால் வாழ்க்கையை பழைய கண்களால் பார்க்க முடியாது. மீனம் ராசிக்காரர்களின் இளமை பருவம் உணர்ச்சி அலைகளால் நிரம்பியிருக்கும். நடுப்பருவத்தில் அனுபவம் உணர்ச்சியை கட்டுப்படுத்த கற்றுத்தரும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு எனக்கான வாழ்க்கை என்ன என்ற கேள்விக்கு தெளிவான பதில் கிடைக்கும். அந்த கட்டத்தில் தான் உண்மையான நிலைத்தன்மை, பொருளாதார பாதுகாப்பு, மன அமைதி ஒன்றாக இணையும். தாமதமாக வந்த தெளிவு நீண்ட நாள் நிலைக்கும். மீனம் ராசிக்காரர்கள் அனைவரையும் காப்பாற்ற முயல்வது இவர்களின் மிகப்பெரிய பலவீனமாக மாறலாம். இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளாத வரை மனசோர்வு தொடரும். தேவையில்லாத குற்ற உணர்ச்சி, பிறரின் பிரச்சனைகளை தங்களின் பிரச்சனையாக மாற்றிக்கொள்வது, இவற்றை மெதுவாக விட்டுவிட்டால் வாழ்க்கை இலகுவாகும். கருணையோடு எல்லைகளை அமைத்துக் கொள்வதே இவர்களின் வெற்றியின் ரகசியம். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் உள்ள உணர்ச்சிகள் வெளிப்பட வேண்டிய இடம் கலை, எழுதுதல், பாடுதல், ஓவியம், நடனம், இசை. எதிலாவது மனம் மூழ்கும் போது அவர்கள் தங்களை தாங்களே குணப்படுத்திக் கொள்வார்கள். அந்த கலை பிறருக்கும் மருந்தாக மாறும். என் உணர்ச்சிகள் யாருக்காவது உதவுகின்றன என்ற உணர்வே இவர்களின் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறந்தது போராட அல்ல, புரிந்து கொள்ள. அவர்கள் காயமடைந்தாலும் கசப்பாக மாற மாட்டார்கள், உடைந்தாலும் உடைக்கும் மனிதர்களாக மாற மாட்டார்கள். அவர்களின் மென்மையே அவர்களின் வலிமை. அந்த மென்மையை பாதுகாத்து கொண்டே வாழ்ந்தால் வாழ்க்கை அவர்களை மெதுவாக உயர்த்தி கொண்டே போகும். அதே போல மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் சத்தமாக வராது. அது மெதுவாக, நிசப்தமாக, ஆனால் உறுதியாக வரும். மற்றவர்கள் கவனிக்காத வாய்ப்புகள் இவர்களுக்காகவே உருவாக்கப்பட்டது போல் சரியான நேரத்தில் தோன்றும். ஒரு சிறிய அறிமுகம், ஒரு சாதாரண பயணம், ஒரு எதிர்பாராத அழைப்பு, இவையெல்லாம் எதிர்காலத்தை மாற்றும் பெரிய திருப்பங்களாக மாறும். குறிப்பாக துன்பங்களை பொறுமையுடன் கடந்தவர்களுக்கு திடீர் உயர்வு வாழ்க்கையின் பிந்தைய கட்டங்களில் உறுதியாக அமையும்.
மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் வாழ்க்கையின் இலக்கு அல்ல. ஆனால் பணம் இவர்களை தேடி வரும். நேர்மையான உழைப்பு, பிறருக்கு பயன் தரும் தொழில், சேவை மனப்பான்மை இவையுடன் சேரும் போது பண ஓட்டம் தடைப்படாது. ஆரம்பத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஒருமுறை சரியான பாதை பிடித்துவிட்டால் கடன் சுமை குறையும், சேமிப்பு பெருகும், சொத்து சேர்க்கை தானாகவே நிகழும். பணத்தை மதிப்புடன் பயன்படுத்த கற்றுக்கொண்டால் பணம் இவர்களை நீண்ட நாள் விட்டு போகாது. மீனம் ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது கட்டிடம் அல்ல, அது பாதுகாப்பும் அமைதியும். அதனால் சொந்த வீடு வாங்கும் கனவு இவர்களிடம் ஆழமாக பதிந்திருக்கும். வாழ்க்கையின் ஒரு முக்கிய கட்டத்தில் குடும்ப ஆசிர்வாதத்தோடு வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் உறுதியாக அமையும். அந்த வீடு வெறும் வசிப்பிடமாக அல்லாமல் மன அமைதி கிடைக்கும் ஆலயமாக மாறும். மீனம் ராசிக்காரர்களின் காதல் சாதாரண ஈர்ப்பல்ல, அது ஆன்மீக இணைப்பு. இவர்களின் வாழ்க்கை துணை வெறும் துணை அல்ல, புரிந்து கொள்ளும் தோழன், ஆதரிக்கும் சக்தி. சிலருக்கு காதல் தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு அது ஆழமாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். உறவுகளின் நேர்மை மற்றும் உணர்ச்சி பாதுகாப்பு கிடைத்தால் மீனம் ராசிக்காரர்கள் உலகையை மறந்து முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். மீனம் ராசிக்காரர்கள் எளிதில் பிறரின் மனநிலையை உறிஞ்சிக் கொள்வார்கள். அதனால் காரணமில்லாத சோர்வு, மன அழுத்தம் தோன்றலாம். இதிலிருந்து பாதுகாப்பதற்கு தினமும் சிறிது நேரம் தனியாக இருப்பது, நீருடன் தொடர்பு வைத்திருப்பது மனதை இலகுவாக்கும். நம்பிக்கையுடன் செய்யும் சிறிய பிரார்த்தனை கூட பெரிய பாதுகாப்பு கவசமாக மாறும். மீனம் ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் கனவுகள் சின்ன சின்ன சம்பவங்கள் மூலம் பேசும். ஒரே எண் மீண்டும் மீண்டும் தோன்றுவது, பழைய பாடல் திடீரென நினைவுக்கு வருவது, இவையெல்லாம் வழிகாட்டும் குறியீடுகள். அவற்றை அலட்சியம் செய்யாமல் கவனித்தால் தவறான முடிவுகள் தவிர்க்கப்படும். மீனம் ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவதற்காக மட்டும் பிறந்தவர்கள் அல்ல, பிறரை உயர்த்தி உலகை மென்மையாக்க வந்தவர்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம். கருணை பலவீனம் அல்ல, அது உயர்ந்த சக்தி. அந்த உண்மையை உணர்ந்த நாள் முதல் வாழ்க்கை இவர்களுக்கு எதிரியாக இல்லை, தோழனாக மாறும். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் சாதாரணமாக தோன்றினாலும் அவை முழு விதியவே மாற்றும் சக்தி கொண்டவை. ஒரு நிமிடத்தில் எடுத்த முடிவு, ஒரு ஆம் அல்லது இல்லை என்ற பதில் பல ஆண்டுகளின் பாதையை மாற்றிவிடும். இந்த ராசிக்காரர்கள் உணர்ச்சியை நம்பி எடுத்த முடிவுகள் பின்னாளில் புத்திசாலித்தனமான தீர்மானங்களாகவே நிரூபிக்கப்படும். விதி இவர்களை தள்ளிவிடாது, மெதுவாக சரியான இடத்திற்கு வழிநடத்தும். மீனம் ராசிக்காரர்கள் தவறான பாதைக்கு செல்லும் போது வாழ்க்கை முன்கூட்டியே எச்சரிக்கை அளிக்கும். உறவுகளில் திடீர் சோர்வு, வேலைகளில் தாமதம், காரணமில்லாத மன அழுத்தம் இவை நிறுத்து சிந்தி என்ற சைகைகள் சேர்ந்த நேரங்களில் பிடிவாதம் பிடிக்காமல் சிறிது இடைவெளி எடுத்தால் பெரிய இழப்புகள் தவிர்க்கப்படும். தடைகள் தண்டனைகள் அல்ல, பாதுகாப்பு. மீனம் ராசி நீர் சக்தியால் ஆட்கொள்ளப்பட்ட ராசி. நீர் அருகில் இருக்கும் போது இவர்களின் மனமும் உடலும் இயல்பான சமநிலையை அடையும். நீண்ட குளியல், கடல் அல்லது ஆறு அருகில் நடை, மழையை ரசிப்பது இவை வெறும் பழக்கங்கள் அல்ல, ஆற்றல் சுத்திகரிப்பு முறைகள். மனக்குழப்பம் அதிகமான நாட்களில் நீருடன் தொடர்பு வைத்தால் தீர்வுகள் தானாக தோன்றும். மீனம் ராசிக்காரர்கள் பெரிய சடங்குகள் செய்ய வேண்டியதில்லை, சிறிய நம்பிக்கையோடு செய்யும் பழக்கங்களே போதும். காலை நேரத்தில் ஒரு நிமிடம் கண்களை மூடி நன்றி உணர்வுடன் இருப்பது, வாரத்தில் ஒரு நாள் யாருக்காவது உதவி செய்வது, இரவில் தூங்குவதற்கு முன் மனதில் பாரத்தை இறக்குவது, இவையெல்லாம் வாழ்க்கையின் தடைகளை மெதுவாக அகற்றும். நம்பிக்கைதான் இவர்களின் மிகப்பெரிய பரிகாரம். மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோட்டில் செல்லாது, அது வளைவுகளால் நிரம்பியது. அந்த வளைவுகளை அவர்களை ஞானிகளாக்கும். அனுபவித்த துன்பங்கள் பிறரின் வலியை புரிந்து கொள்ளும் திறனாக மாறும். அந்த புரிதலே அமைதிக்கான வாசல். ஒரு நாள் அவர்கள் திரும்பி பார்த்தால் இந்த பயணம் எனக்கு தேவைதான் என்று உணர்வார்கள். மீனம் ராசிக்காரர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களின் இருப்பே சிலருக்கு ஆறுதலாக இருக்கும். பேசாமலே மனதை இலகுவாக்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. அதனால்தான் வாழ்க்கை இவர்களை எப்போதும் தனியாக விடாது. சரியான நேரத்தில் சரியான மனிதர்களை சந்திக்க செய்து சரியான இடத்தில் நிறுத்திவிடும். மீனம் ராசிக்காரர்களின் வெற்றி பணம், பதவி, புகழ் மட்டுமல்ல. அவர்கள் தூங்கும் போது மனம் அமைதியாக இருக்கிறதோ, விழிக்கும் போது வாழ்க்கையை நேசிக்கிறார்களோ, இதுதான் அவர்களின் உண்மையான வெற்றி. அந்த அமைதி வந்துவிட்டால் உலகம் தானாகவே அவர்களின் காலடியில் வந்து அமரும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடமாகவே மாறும். பிறருக்கு அது சாதாரண சம்பவமாக தோன்றினாலும் மீனம் ராசிக்காரர்களின் மனதில் அது ஆழமாக பதிந்து அவர்களை மெதுவாக மாற்றும். இளமை காலத்தில் உணர்ச்சியால் முடிவெடுத்தவர்கள் காலப்போக்கில் அனுபவத்தின் மூலம் ஞானத்தை அடைவார்கள். அந்த மன முதிர்ச்சி வந்த பிறகு இனி யார் வாழ்க்கையில் இருக்க வேண்டும், யார் தூரம் போக வேண்டும் என்பதை தெளிவாக அறிந்து செயல்படுவார்கள். இதுவே இவர்களின் வாழ்க்கையை நிலைபெறச் செய்யும் முக்கிய திருப்பம். மீனம் ராசிக்காரர்களின் இதயம் பிறரின் வலியை தன்னுடையதாகவே உணரும். அதனால் உதவி செய்வது இவர்களுக்கு கடமையல்ல, அது இயல்பு. யாருக்கும் தெரியாமல் செய்த உதவிகள் பின்னாளில் ஆசீர்வாதமாக திரும்பி வரும். பிறர் நன்றி சொன்னாலே சொல்லாவிட்டாலோ மீனம் ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் வாழ்க்கை மட்டும் இவர்களை மறக்காது. சரியான தருணத்தில் எதிர்பாராத வழிகளில் அந்த நன்மைகளை பல மடங்காக திருப்பி தரும். மீனம் ராசிக்காரர்கள் அதிகமாக பிறருக்காக வாழும் போது தங்களை மறந்து விடுவார்கள். இதனால் மன அழுத்தம், காரணமில்லாத சோர்வு ஏற்படலாம். அந்த நேரங்களில் வெளியில் தீர்வு தேடாமல் உள்ளே திரும்பி பார்ப்பதே சிறந்த வழி. அமைதியான இசை, தனிமையில் சில நிமிடங்கள் இயற்கையுடன் நேரம் செலவிடுதல், இவை மனதை மீண்டும் சீரமைக்கும். தன்னை கவனிப்பதும் ஒரு பொறுப்பே என்பதை உணர்ந்த நாளில்தான் முழுமையான சமநிலை ஏற்படும். மீனம் ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் ஒரு புதிய வாழ்க்கையை தொடக்கமாக அமையும். புதிய நகரம், புதிய வேலை அல்லது புதிய சூழல் இவை அவர்களின் மறைந்த திறமைகளை வெளிக்கொண்டு வரும். குறிப்பாக நீருடன் தொடர்புடைய இடங்கள் அல்லது அமைதியான சூழல் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். பயணங்கள் வெறும் ஓய்வு அல்ல, அது மன மாற்றத்தையும் வாழ்க்கை தெளிவுகளையும் கொடுக்கும். மீனம் ராசிக்காரர்களின் வெற்றிகள் சில நேரம் தாமதமாக வரும். ஆனால் அந்த தாமதம் தோல்வி அல்ல, தயாரிப்பு காலம். வாழ்க்கை அவர்களை மெதுவாக பயிற்சி செய்து தாங்கும் சக்தியை வளர்த்து பின்னர் பெரிய பொறுப்புகளை கொடுக்கும். ஒருமுறை அந்த வெற்றி வந்துவிட்டால் அது ஆழமாகவும் நிலைத்ததாகவும் இருக்கும். தாமதமாக வந்தாலும் சரியான நேரத்தில் வந்தது என்ற உணர்வு அவர்களை நிம்மதியாக வாழச் செய்யும். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் உலகத்தை மாற்றுவதற்காக அல்ல, உலகத்தை மென்மையாக்குவதற்காக பிறந்தவர்கள். அவர்கள் இருக்கும் இடத்தில் கோபம் குறையும், வலி கரையும், மனம் சற்று இலகுவாகும். இதுவே அவர்களின் உண்மையான சக்தி.
அந்த சக்தியை தங்களுக்கே எதிராக பயன்படுத்தாமல் தங்களை பாதுகாத்து கொண்டால் வாழ்க்கை அவர்களை உயர்த்தாமல் விடாது. அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களுக்கு செல்வாக்குகள் கூடக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவுகளில் அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், மனை மாற்றம் என்ற அற்புதமான ஏற்றங்கள் ஏற்படும். நவக்கிரகத்தில் கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாராயணத்தில் நூறாவது பாடலை கேட்பது பெரிய அளவுக்கு சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகளில் மிகுந்த கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. உறவுகளிடம் மன கஷ்டம், பண கஷ்டங்களை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக அளவிலான ஆதாயங்கள் ஏற்படும். அடுத்தடுத்து எடுக்கும் முயற்சிகளில் எல்லாம் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். தைரியம், தன்னம்பிக்கையுடன் புதிய முயற்சிகளை திட்டமிட்டு சாதிக்கும் அமைப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். எல்லா விஷயங்களிலும் அபிவிருத்தி உண்டாகும். தொழிலில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், சிக்கல்கள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் ஏற்றம் ஏற்படும். மதிப்பு, மரியாதை, செல்வாக்குகள் கூடும். ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சொத்துக்கள் வாங்கும் யோகங்கள் உண்டு. பொறுமை, நிதானத்துடன் எல்லா விஷயங்களையும் செய்வது நல்லது. மீனம் ராசியினருக்கு பெருமாள் தாயார் வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுவாமிக்கு நெய்வேத்திய பொருட்களை வாங்கி கொடுப்பது ஆனந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் சுபிக்ஷமும் ஆனந்தமும் ஏற்படும். அதாவது ஆழ்ந்த சிந்தனையாளர்கள் என பெயர் எடுக்கும் மீனம் ராசியினர் தங்கள் தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை குறித்து அதிகம் சிந்திப்பார்கள். தெளிவான செயல் திட்டங்கள் மூலம் வாழ்க்கையில் வெற்றிகளை காணும் ஒரு காலமாகவும் இந்த மாதம் இருக்கும். உங்கள் ஆசைகளை நோக்கி நகர்வீர்கள். லட்சியத்தை அடையும் வழிகளை கண்டறிவீர்கள். மீனம் ராசி கொண்டவர்களின் காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரலாம். உறவில் பரஸ்பர புரிதலை கொண்டு வருவீர்கள். வலுவான பிணைப்பையும் உண்டாக்குவீர்கள். காதலர்கள் இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்களுக்கு தீர்வு காணலாம். பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பணிக்காக அல்லது படிப்புக்காக வெளிநாட்டில் இருக்கும் நபர்கள் தங்கள் காதல் துணையை சந்திக்க நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வார்கள். காதல் துணை இன்றி சிங்கிளாக இருக்கும் நபர்கள் தங்கள் நண்பர்களின் அறிமுகத்தின் பேரில் தனது குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்திக்கும் வாய்ப்பினை பெறுவார்கள். திருமணம் முடித்த மீனம் ராசி பெண்கள் தங்கள் மன வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார்கள். உறவுக்கு உண்மையாக இருப்பார்கள். தங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளிப்படையாக பேசுவார்கள். குடும்பத்தை விரிவுபடுத்துவது தொடர்பான முக்கிய முடிவுகளையும் எடுப்பார்கள். அதாவது தங்கள் வீட்டில் இருக்கும் இளையவர்களின் திருமண காரியங்கள் குறித்து ஆலோசனை செய்வார்கள். விரைவில் அது தொடர்பான முடிவையும் எடுப்பார்கள்.
உண்மையில் திருமணம் முடித்த பெண்கள் உறவினர் வீட்டு விருந்துக்கு செல்லலாம். அங்கு உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள், சிறு மனஸ்தாபங்களும் உண்டாகலாம். கவலை வேண்டாம். சூழ்நிலைகள் விரைவில் மாறும். உங்களுக்கு ஏற்றபடி சாதகமாக அமையும். பணியிடத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலையே காணப்படும். சக ஊழியர்களின் உதவியுடன் உங்கள் பணிகளை சிறப்பாக முடிப்பீர்கள். உங்கள் படைப்பாற்றலை முழுமையாக வெளிப்படுத்துவீர்கள். வெற்றியை காண்பீர்கள். நிறுவனத்தின் வளர்ச்சி தொடர்பான முக்கிய சந்திப்புகள் நிகழும். இந்த முக்கிய சந்திப்புகளின் போது ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் விவாதிக்கப்படும். உங்கள் முன்னேற்றத்துடன் உங்களை சார்ந்து உள்ளவர்களின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வாய்ப்பும் கிடைக்கும். உலோகம் சார்ந்த பணிகளை செய்து வரும் நபர்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. குறிப்பாக புதிய ஒப்பந்தங்களை முடிக்கும் போது ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து முடிவு செய்வதும் நல்லது. முன்னர் குறிப்பிட்டது போன்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. நீங்கள் செய்யும் செலவு ஒவ்வொன்றும் உங்கள் பொருளாதார நிலையை பாதிக்காத வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தேவையற்ற முதலீடுகளை தவிர்த்திடுங்கள். அறிமுகம் இல்லா தொழிலில் முதலீடு செய்வதை தவிர்த்திடுங்கள். வீண் செலவுகளை குறைத்து பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். குறிப்பாக மீனம் ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட நிதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி செய்வார்கள். உங்கள் அன்புக்குரியவர்கள் அதற்கான உதவிகளை செய்து கொடுப்பார்கள். காதல் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகள் பணியிடத்தில் உங்கள் செயல்பாட்டை பாதிக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள். தெளிவான திட்டத்துடன் செயல்படுங்கள். நிதிநிலையை நிர்வகிக்க உங்கள் வாழ்க்கை துணையின் உதவிகளை பெறுவது நல்லது. இதனிடையே உங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் நல்லது என கூறுகிறார்கள். மீனம் ராசியை கொண்டவர்களின் காதல் வாழ்க்கை இனிமையான தருணங்கள் நிறைந்திருக்கும். காதல் துணையின் ஆதரவுடன் உங்கள் தனிப்பட்ட விருப்பங்கள் மற்றும் ஆசைகளை நோக்கி பயணிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பிடிவாதம் குணம் கொண்ட காதலியை சமாளிக்க விட்டு கொடுத்து செல்வதும் அவசியம். மனம் விட்டு வெளிப்படையாக பேசுங்கள். எதிர்காலம் குறித்து திட்டமிடுங்கள். காதலர்கள் இருவரும் இணைந்து தங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய முடிவுகளை எடுப்பதும் அவசியம். திருமணம் முடித்தவர்கள் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வரும் தலைப்புகளை தவிர்ப்பதும் நல்லது. தேவையற்ற உரையாடல்கள் உங்கள் காதல் பிரச்சனைகளை அதிகரிக்கும். திருமணம் முடித்த பெண்கள் தங்கள் கணவரின் தாயுடன் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. தன் குடும்பத்தின் மரபுகளை காப்பாற்ற முயற்சி செய்வதும் நல்லது. மீனம் ராசியில் பிறந்த மாணவர்கள் தங்கள் கல்வி விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பதும் நல்லது. தேர்வின் பயம் தேர்வில் சிறப்பான வெளிப்பாட்டை வெளிப்படுத்த விடாமல் தடுக்கலாம். மதிப்பெண் குறித்து கவலைப்பட வேண்டாம். வெற்றியும் தோல்வியும் இயல்பு என்று மனதில் வைத்து நம்பிக்கையுடன் தேர்வில் பங்கெடுக்க ஒரு நல்ல ஒரு முடிவை எதிர்பார்க்கலாம். பள்ளியின் சார்பில் போட்டித் தேர்வில் பங்கேற்கும் மீனம் ராசி மாணவர்கள் போட்டியில் வெற்றி பெற்ற தனது கல்வி நிறுவனத்தின் பெயரை காப்பார்கள். பெற்றோரின் நற்பெயரையும் காப்பார்கள். மீனம் ராசி கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கை அவர்களை இன்றும் பொறுப்புடன் செயல்பட தூண்டும். இரும்பு, இயந்திரம், மின்னணு சாதனம் தொடர்புடைய தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் துறையில் சாதனைகள் செய்யும் வாய்ப்பை பெறுவார்கள். தொழில்நுட்பம், மருத்துவம், அனிமேஷன், ஆட்டோமொபைல் சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது தொடர்பான திட்டங்களில் வெற்றியும் காண்பார்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்கு ராசியிலேயே சந்திரன் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறார். நான்காம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் இந்த மாதத்திற்கு பிறகு ராசியை பார்க்கிறார். ராசிக்கு ஒன்பது பதினோராவது இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது, பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் ஏற்கனவே இருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கும். பிஆரில் இருப்பவர்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு இன்னொரு வேலைக்கு செல்லும் யோகங்களும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் யோகங்கள், புதிய கலையை கற்றுக்கொள்ளும் யோகங்கள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். எந்த பிரச்சனை இருந்தாலும் யாராவது ஒருவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குரு பார்வை ராசியின் மேல் இருந்தால், குறிப்பாக ஒன்பதாம் பார்வையாக இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் யாராவது ஒருவர் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். ஐந்தாம் பார்வையாக குருவே ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே இருந்த கடைகள் ஒவ்வொன்றாக நீங்கும். பார்ட்னர்களுக்குள் வருமானம் நன்றாகவே இருக்கும். சோசியல் மீடியாக்களில் பிரபலமாகும் யோகங்கள் உள்ளது. அனைத்து முயற்சி, அனைத்து வேலைகளையும் தள்ளி போடுவீர்கள். பணம் திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிக உழைப்பு ஏமாற்றப்படும். சிறிய பிரச்சனைக்காக வேலையை விடும் சூழல் ஏற்படும். தனிமை எண்ணம் அதிகரிக்கும். அப்பாவிற்கு இந்த சமயத்தில் மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சனி சந்திரன் சேர்க்கை கோச்சாரத்தில் வரும்போது தாய் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரும். படிப்பில் கவனம் சிதறல்கள் ஏற்படும். போதை பழக்கம் ஏற்படும். பல வருட உழைப்பு வீணாக போகும். வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருப்பது மிக மிக நல்லது. அப்படியே கொடுத்தாலும் அதை காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்படும் என்பதால் மிக மிக கவனம் தேவை. மேலும் இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசிக்காரர்கள் மென்மையானவர்களாக இருப்பதால் சிலருக்கு அவர்களின் அமைதி கூட பொறாமையாக மாறும். நேரடியாக எதிர்க்க முடியாதவர்கள் மறைமுகமாக தடைகள் ஏற்படுத்த முயல்வார்கள். ஆனால் மீனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை இயல்பாகவே ஒரு பாதுகாப்பு கவசத்தை வழங்கியுள்ளது. நேர்மையாக இருப்பது, தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் விலகுவது, மனதை சுத்தமாக வைத்திருப்பது இவையே அவர்களை பாதுகாக்கும் பெரிய ஆயுதங்கள். தீங்கு நினைப்பவர்கள் தானாகவே விலகி விடுவார்கள். மீனம் ராசிக்காரர்கள் கடந்த காலத்தை எளிதில் மறக்க மாட்டார்கள். பழைய நினைவுகள், உறவுகள், வாக்குறுதிகள் இவையெல்லாம் மனதில் மென்மையாக தங்கியிருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த பிணைப்புகளை விடுவித்தால் தான் முன்னேற முடியும் என்பதை வாழ்க்கை கற்றுத்தரும். மன்னிப்பு என்பது மறப்பல்ல, அது மனதை இலகுவாக்கும் செயல். கடந்ததை விடுவித்த நாளில்தான் புதிய சந்தோஷம் முழுமையாக உள்ளே நுழையும். பல மீனம் ராசிக்காரர்கள் தங்களுக்கே தெரியாத திறமைகளை கொண்டிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் திடீரென அந்த திறமை வெளிப்படும். எழுதும் திறன், குணப்படுத்தும் சொற்கள், ஆலோசனை வழங்கும் சக்தி இவையெல்லாம் சரியான நேரத்தில் வெளிச்சம் காணும். அந்த தருணத்தில்தான் இதற்காகத்தான் இத்தனை அனுபவங்கள் என்று உணர்வார்கள். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் தனியாக இருக்கும் போது அவர்கள் பலவீனம் அடைவதில்லை, மாறாக வலிமைப்படுகிறார்கள். தனிமை இவர்களுக்கு பயமல்ல, அது சுய சந்திப்பு. அந்த நேரங்களில் மனம் தன்னைத்தானே சீரமைத்துக் கொள்கிறது. அதிக சத்தம், அதிக மனிதர்கள் இவை சோர்வை தரும். அமைதிதான் இவர்களின் உண்மையான சக்தி. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.